ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு செவலை மாடு ஒன்று, ஒரு காராம்பசு கிடாரி கன்று ஒன்று பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு செவலை மாடுங்க. விற்பனைக்கு செவலை மாடு மூன்றாம் ஈத்துங்க. கடை முளைப்பு, ஒம்பது மாதம் சினைங்க. ஒம்பது மாதம் சினை, செவலக்காலைக்கு இணை சேர்க்கப்பட்டுள்ளதுங்க. எட்டு மாதம் முடிஞ்சு ஒன்பதாவது மாதம்னா ஆரம்பிச்சிருங்க. நம்ம வந்து சினையை கூட செக் பண்ணி கால்நடை டாக்டர் வச்சு சினையை செக் பண்ணியாச்சுங்க. ஒம்பது மாதம் பிறந்து நாலு நாட்கள் ஆகுதுங்க. அதிகபட்சம் ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே கன்று ஈண்டி விடுங்க. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு கன்றுக்கு போக காலையில் ரெண்டரை, சாயந்தரம் ரெண்டு, ஒரு நாளைக்கு நாலரை லிட்டர், இப்போ நாலரைலேருந்து அஞ்சு வரைக்கும் கறக்குன்னு சொல்லி மாட்டோட உரிமையாளர் சொல்லி கொடுத்துருக்காங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருவட்டான மாடு, நல்ல நீளம், நல்ல உயரம், குதிரை மாதிரி நீளத்தில் உயரத்தில் நல்ல ஜைஜாண்டிக்கான மாடு, தெளிவான மாடுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. முகத்தில் நல்ல முகம், வட்டக்கொம்பு அமைப்பில் வந்து சேருங்க. முகம் நல்ல முகம், தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க, பட்டை வால் கிடையாது, உருட்டு வால், பயிர் வால் கொடிங்க. மடிச்சட்டு நல்லா மடிக்கட்டு வரும். உள்மடி மாடாக வரும், நல்லா மடிச்சட்டு வருங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. நல்லா வாய்க்கடிசான மாடுங்க. நல்லா ஜெய்ஜாண்டிக்கான தெளிவான மாடு, நல்ல பெருவட்டில் இருக்குதுங்க. அதிகபட்சம் ஒரு பத்து பதினஞ்சு ஈத்து வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். நல்ல மாடு, தெளிவான மாடுங்க. ஒரு மாட்டுக்கு வந்து உடம்பு கூச்சமோ மேல் கூச்சமோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எங்கே தொட்டு எங்கே நீங்கினாலும் பொட்டாட்டம் நிற்கிங்க. தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்யல நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த செவலை மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா சொல்லுதுங்க. இந்த செவலையோட விற்பனை விலை ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்லுதுங்க. நம்ம செனையில் கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, நாட்டுக்கன்று போடுறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, பாலுக்கு உத்தர பாலுக்கு நிற்கிறதுக்கு எல்லாத்துக்கும் உத்தரவாதம் கொடுக்குறேங்க. அதில் ஏதோ சின்ன மாற்று கருத்துனா உங்களுக்கு வேறு மாடு மாற்றி தரப்படுங்க. இதே மாடு இன்றைக்கி நாளைக்கு கன்று ஈன்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாடு ஒரு அறுபத்தஞ்சு ரூபா ரேஞ்சில் விற்கிங்க. நம்ம ஏன்னா இன்றைக்கி ஏன்னா ஐம்பத்தி ஏழு ரூபா போடுறோம்னா இன்னும் முப்பது நாள் தீனி முப்பது நாள் டைம் இருக்குது. அந்த முப்பது நாள் டைம் தீனி காசுக்கு வந்து நம்ம குறைச்சி போட்டிருக்கிறோம். ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. தெளிவான மாடு, செவலை மாட்டில் தெளிவான மாடு, நல்ல பெருங்கூட்டான மாடு. வண்டி ஏறுது அந்த நீள உயரத்தில் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குதுங்க. மாடு சுழி சுத்தத்தில் இருக்குது, தெளிவான மாடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்கணுன்னா விற்பனைக்கு காராம்பசு கிடாரி கன்றுங்க. விற்பனைக்கு காராம்பசு கிடாரி கன்றுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷம் டு ஒன்றரை வய ஒன்றரை வயசு, அதிகபட்சம் ஒன்று டு ஒன்றரை வயசு, ஒரு வயசுலேருந்து ஒன்றரை வயசு இருக்குங்க. கன்று தெளிவான கன்றுங்க. மூக்குத்தியாச்சுங்க. கன்று தெளிவான கன்று, நல்லா நைஸ் இருக்குது கன்று, நல்லா நை நல்ல கன்று வந்து நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான கன்றுங்க. முகத்தில் நல்ல முகம், கொம்பு அமைப்பு நல்ல நேர் கொம்பு அமைப்பில் வந்து சேருங்க. தாடை அருந்தாடைங்க, தொப்புள் கொடி இறங்க கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. மெயினாக வந்து கண்ணுக்கு வந்து வெள்ளை புள்ளியோ கடக்கண் புள்ளியோ மச்சமோ மறையோ எதுவுமே கிடையாதுங்க. சுத்தமான காராம்பசுங்க. ஒரு வெள்ளை புள்ளி நாக்கில் நாக் நாக்கு வந்து கருநாக்குங்க.
காது மடல் கருப்பு, நாலு காம்புகள் கருப்புங்க. வெள்ளை புள்ளி மறைங்கிறது ஒரு வெள்ளை முடியோட கிடையாதுங்க. கண்ணு தெளிவாக இருக்குதுங்க. இதோட தாய் நாம தான் கொடுத்தோம். செவலை மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க இது. இதோட தாய் வந்து வேலைக்கு மூணு லிட்டரு கறக்குங்க. காலனியமாக கறக்கிற மாட்டோட கண்ணு தாங்க இது. கண்ணு தெளிவான கண்ணு. கண்ணு சுழி சுத்தமாக இருக்குது. கண்ணுக்கு வந்து கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. தெளிவான காராம்பசு கண்ணில் தெளிவான கண்ணுங்க. மறையோ வெள்ளை புள்ளியோ கடக்கண்ணு புள்ளியோ எதுவுமே இல்லாத சுத்தமான காராம்பசு கண்ணுங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. அடர் தீவனம் தாழ தீவனம் கண்ணு தெளிவாக எடுத்துக்குதுங்க. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. காராம்பசு கண்ணு தெளிவான கண்ணுங்க. நாளைக்கு பின்னாடி மாடாக வரணைக்கு பார்த்தீங்கன்னா ஜெயஜாண்டிக்காக தெளிவான மாடாக வந்து சேருங்க. எல்லா பொறுப்புகளும் அமைப்புகளும் தெளிவாக இருக்குது. நீங்கள் கோயிலுக்கு வா வாங்கி கொடுக்குறக்கோ இல்லை வீட்டில் வச்சு வளர்த்துறக்கோ தானம் கொடுக்குறக்கோ அந்த மாதிரி காராம்பசு கன்று வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐயாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த காராம்பசு கண்ணோட விற்பனை விலை முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ இது அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.